இரண்டு முக்கியமான சம்பவங்களை தெரிவித்தாக வேண்டும். ஒன்று, எண்ணம் போல் வாழ்க்கை கலை இலக்கிய மன்றத்தினால் மாணவர்களுக்கு வாசிப்பினை அறிமுகப்படுத்தி வாசிப்பினூடாக மாணவர்களின் தேடலை மேம்படுத்தும் செயல் திட்டமான நூல் கொண்டு நிமிர் என்னும் செயல் திட்டத்தினை கடந்த இரண்டு வருட காலங்களாக நாங்கள் செய்து வருவது அனைவருக்கும் அறிந்த விடயம். எமது அன்பின் பாதை எண்ணம் போல் வாழ்க்கை கலை இலக்கிய மன்றம் கடந்து வந்த பாதைகளையும் இந்த சஞ்சிகை வெளியீட்டுக்காக எவ்வளவு தூரம் நாங்கள் உழைத்திருக்கிறோம் என்பதையும் அழகாக எடுத்துச் சொன்ன எங்கள் தலைவர் கனக தீபகாந்தன் அவர்களுக்கு எங்கள் மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு, தொடர்ந்தும் எண்ணம் போல் வாழ்க்கை இளையோர் சஞ்சிகை எத்தகையது, இதில் நாங்கள் என்ன விதமான அம்சங்களை உள்ளடக்கி இருக்கின்றோம் போன்ற விடயங்களை எங்கள் மன்றம் சார்பிலே உங்களுக்கு எடுத்துரைப்பதற்காக நூல் வெளியீட்டு உரையினை வழங்குமாறு நாங்கள் பணிவன்புடன் அழைத்து நிற்பது சம்பூர் சமரன் என அறியப்படும் எழுத்தாளர் ஹரிதரன் அவர்களை.
ஈன்றெடுத்த அன்னைக்கும் வார்த்தெடுத்த தமிழுக்கும் வணக்கமும் நன்றியும் கூறி, அன்பின் பாதை எண்ணம் போல் வாழ்க்கை கலை இலக்கிய மன்றத்தின் காலாண்டு சஞ்சிகையான இளையோர் சஞ்சிகை நிகழ்வுக்கு வந்துள்ள பிரதம விருந்தினர் அவர்களே, சிறப்பு விருந்தினர்களே, கலைஞர்களே, மாணவர்களே, பெற்றோரே, நலன் விரும்பிகளே, எமது மன்ற உறுப்பினர்களே, இலக்கிய ஆர்வலர்களே, கலை நேசிப்பாளர்களே, இளைய தலைமுறையினரே, எனது இனிய வணக்கங்கள். இன்று எண்ணம் போல் வாழ்க்கை கலை இலக்கிய மன்றத்தின் முதலாவது வெளியீடான இந்த இளையோர் சஞ்சிகை வெளிவருவது திருகோணமலை கலை இலக்கிய பரப்பிலே ஒரு முக்கியமான தருணமாக நான் பார்க்கிறேன். இவ்வெளியீடு உங்கள் அனைவரையும் முன்னிலையாக கொண்டு வெளியிடப்படுவது மிக்க மகிழ்ச்சியை தருகின்றது. இந்த சஞ்சிகை உருவாகியது ஒரு பதிப்பாக மட்டுமன்றி இன்றைய இளையோரின் சிந்தனையை வளர்த்துச் செல்வதற்கான ஒரு படைப்பு தளமாகவும் அவர்களின் திறமையை மெருகூட்டி அதனை அறிமுகப்படுத்தும் ஒரு மேடையாகவுமே அது அமைகின்றது. இன்றைய இளைய தலைமுறையின் எண்ணங்களில் புதிய துடிப்பும் கனவுகளில் புதிய ஒளியும் செயல்களில் புதிய திசையும் காணப்படுகின்றது. இந்த காலத்தின் வேகத்தையும் மாற்றத்தையும் சவால்களையும் உணர்ந்து அவர்கள் எழுதும் வார்த்தையும் வரையும் ஓவியங்களும் சிந்தனையும் சமூகத்திற்கு மிகுந்த எடுத்துக்காட்டாக மாறும் என நாங்கள் நம்பி இந்த சஞ்சிகை வெளியீட்டு முயற்சியில் இறங்கியுள்ளோம். இந்த சஞ்சிகை சஞ்சிகையில் இடம்பெற்றுள்ள கட்டுரைகள், கவிதைகள், கதைகள், கலைப்படைப்புகள் அனைத்துமே எம் இளைய படைப்பாளிகளின் அறிவு, திறன், ஆற்றல் ஆகியவற்றின் பிரதிபலிப்புகளாகும். இவ்வெளியீடு அவர்களுக்கு ஒரு தொடக்கமே ஆகும். இதன் மூலம் எதிர்காலத்தின் உயரங்களுக்கு இம்முயற்சி அவர்களை அழைத்துச் செல்லும் என நாம் நம்புகின்றோம். எண்ணம் போல் வாழ்க்கை என்ற மகத்தான தத்துவத்தின் அடிப்படையில் எம் எண்ணங்கள் உயர்ந்தால் நம் வாழ்க்கையும் உயர்ந்து வளரும். அதன்படி எமது சஞ்சிகை செயற்பாட்டும் இளையோர் எண்ணத்தையும் வாழ்க்கையை முன்னேற்றும் என்பது எமது நம்பிக்கையாகும். இந்த சஞ்சிகை வெளிவருவதற்காக பல்வேறு இடர்களை தாண்டி நாம் கடுமையாக உழைத்துள்ளோம். அதற்காக அயராது உழைத்த இந்த சஞ்சிகையினுடைய பிரதம ஆசிரியர், உதவி ஆசிரியர், சஞ்சிகை குழுவினர், இதில் ஆக்கங்களை படைத்த இளையோர், ஆலோசகர்கள், ஊக்கமளித்த உறவுகள் மற்றும் நலன் விரும்பிகளுக்கு எமது நன்றிகளையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கிறோம். வாசகர்களே, பெற்றோர்களே, உறவுகளே, இந்த இளையோர் சஞ்சிகையை அன்புடன் ஏற்று படைப்பாளர்களை ஊக்குவிப்பதன் மூலம் எமது சஞ்சிகை பயணத்தை இன்னும் பலப்படுத்துவீர்கள் என நம்புகிறோம். இன்றைய வெளியீட்டு நிகழ்வானது வெறுமனே ஒரு இலக்கிய நிகழ்வல்ல. இது ஒரு தொடக்கமும் ஒரு நோக்கமும் ஒரு பொறுப்பும் ஒரு பயணத்தின் ஆரம்பமும் ஆகும். இந்த பயணத்தில் தாங்கள் அனைவரும் எங்களுடன் கைகோர்த்து பயணிக்கும்படி அன்புடன் வேண்டிக் கொண்டு வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகின்றேன். நன்றி.
நன்றி சமரன் அண்ணா. எண்ணம் போல் வாழ்க்கை இளையோர் சஞ்சிகையானது ஒரு நீண்ட தவத்தின் பலன் என்றுதான் நாங்கள் சொல்ல வேண்டும். ஏனெனில் இதற்காக இந்த சஞ்சிகை வெளிவர வேண்டும் என்பதற்காக நாங்கள் அடைந்த கஷ்டங்கள் ஏராளம். ஒவ்வொரு நூல் வெளியீட்டு செய்த ஒவ்வொரு எழுத்தாளருக்கும் இந்த கஷ்டங்கள் தெரிந்திருக்கும், புரிந்திருக்கும் என நாங்கள் நம்புகின்றோம். இரண்டு முக்கியமான சம்பவங்களை தெரிவித்தாக வேண்டும். ஒன்று, எண்ணம் போல் வாழ்க்கை கலை இலக்கிய மன்றத்தினால் மாணவர்களுக்கு வாசிப்பினை அறிமுகப்படுத்தி வாசிப்பினூடாக மாணவர்களின் தேடலை மேம்படுத்தும் செயல் திட்டமான நூல் கொண்டு நிமிர் என்னும் செயல் திட்டத்தினை கடந்த இரண்டு வருட காலங்களாக நாங்கள் செய்து வருவது அனைவருக்கும் அறிந்த விடயம். ஆனால் அந்த செயற்பாடுகளை நாங்கள் செய்யும் பொழுது பாடசாலைகள் தோறும், குறிப்பாக கிராமப்புற பாடசாலைகளுக்கு நாங்கள் செல்லும் பொழுது மாணவர்களிடையே நான் வழக்கமாக இரண்டு கேள்விகள் கேட்பேன். உங்கள் பாட புத்தகங்கள், நோட்ஸ், பாஸ் பேப்பர் போன்றவை தவிர நீங்கள் வாசித்த வேறு புத்தகம் என்ன, அல்லது வேறு புத்தகங்களை வாசித்த மாணவர்கள் கையை உயர்த்துங்கள் என்று நான் கூறினால் நூறு பேர் இருக்கும் அரங்கிலே ஒரு ஐந்து பிள்ளைகள் கூட கையை உயர்த்த மாட்டார்கள். இதுதான் எங்கள் நிலைமை. அப்படியே கையை தூக்கினாலும் எதை கடைசியாக வாசித்தீர்கள் என்று கேட்டால் பஞ்சதந்திர கதைகள், தெனாலிராமன் கதைகள், நீதி கதைகள். இதை சொல்வது பன்னிரண்டாம் ஆண்டு ஓஎல் படிக்கும் மாணவர்கள். ஏனெனில் ஒன்று, அவர்களின் பாடசாலை நூலகங்களில் வேறு நூல்கள் இருக்கிறதா என்று அவர்களுக்கு தெரியாது. அப்படியே தெரிந்திருந்தாலும் அந்த நூல்களை பாதுகாப்பதற்காக நூல்களை அலுமாரிகளில் அழகாக அடுக்கி வைத்திருக்கின்றார்கள். யார் அந்த நூல்களை வாசிப்பதற்காக வைத்திருக்கிறார்களோ எனக்கு தெரியாது.
அதையும் அடுத்தது லைப்ரரி பாடவேளை, நூலக பாடவேளைக்கு நூலகங்களுக்கு செல்லும் மாணவர்கள் அங்கிருந்து கதைக்கிறார்கள், விளையாடுகிறார்கள், சாப்பிடுகிறார்கள். எனவே அவர்கள் குழப்படி செய்கிறார்கள் என நூலகத்தை விட்டு அவர்கள் வெளியே அனுப்பப்படுகின்றார்கள். அந்த நூலக பாடத்திலே சிறந்த நூல்களை வாசிப்பதற்காக அந்த மாணவர்களை ஊக்கப்படுத்தும் தன்மை சற்று குறைவாக காணப்படுவது வேதனைக்குரிய விடயம். இன்னொன்று, நான் அந்த பாடசாலை, நான் என்று சொல்லக்கூடாது, நாங்கள் அந்த பாடசாலைக்கு சென்று நூல்களை அறிமுகப்படுத்துவோம். நாங்கள் எத்தனையோ நூல்களை வெளியீடு செய்கின்றோம். இதே அரங்கிலே எத்தனையோ நூல்களை வெளியீடு செய்திருக்கின்றோம். ஆனால் வெளியீடு செய்யும் நூல்களை வாசிக்கும் மாணவர்கள் எத்தனை பேர் என்றால் இல்லை, வாசகர்கள் மிக குறைவு. எனவே அந்த நூல்களை பாடசாலைகளுக்கு எடுத்துச் சென்று இப்படியான நூல்கள் இருக்கின்றது, இதை வாசியுங்கள் என்று நாங்கள் அறிமுகப்படுத்தும் பொழுது தாய் வீடு என்னும் ஒரு சஞ்சிகையினை நாங்கள் கட்டாயம் அனைத்து பாடசாலைகளுக்கும் வழங்கி வருகின்றோம். தாய் வீடு சஞ்சிகை என்பது இங்கிருக்கும் அனைவருக்கும் தெரிந்திருக்கும் என்று நான் நினைக்கின்றேன். உலகம் முழுவதும் உள்ள தமிழ் அறிஞர்கள் பலரும் ஒன்று கூடி வெளியீடு செய்யும் ஒரு சஞ்சிகை. மாணவர்களிடத்தே இது நான் இது ஒரு சஞ்சிகை என்று கூறும் பொழுது புத்தகம் என்றால் அவர்களுக்கு தெரிகிறது, செய்தித்தாள் என்றால் தெரிகிறது, சஞ்சிகை என்றால் அவர்கள் முகத்தில் கேள்விக்குறிதான் என் முகத்தில் தெரிந்தது. சஞ்சிகை என்றால் என்ன என்று அவர்களுக்கு சரியாக தெரிவதில்லை. அப்படி என்றாக்கா என்றுதான் எனக்கு ஒருத்தர் கேட்டார். என்னக்கா அது, நான் பார்த்ததில்லையே, என்ன சாமான் என்று கேட்கிறார்கள். சஞ்சிகை. இப்ப நாங்க கேட்டேன் மகசீன். சரி, தமிழ்லாம் தெரியாத போலங்கிற பிள்ளைகளுக்கு மகசீன் பிள்ளைகள் என்றார்கள். இதுதான் எங்கள் தமிழ் மாணவர் சமூகத்தின் நிலை. எனவே இதை மாற்றியே ஆக வேண்டும். மாணவர்கள், நாங்கள் பாடசாலை காலத்தில் படிக்கும் பொழுது மாணவர் மன்றங்கள் இருக்கும், தமிழ் மன்றங்கள் இருக்கும், வகுப்புக்கு ஒரு சஞ்சிகை வெளியீடு செய்ய வேண்டும் என்ற கட்டாயம் எல்லாம் எங்களுக்கு இருந்தது. இப்பொழுது மாணவர்கள் அந்த செயற்பாடுகளில் ஈடுபடுவது மிகவும் குறைவாக தெரிவது போல் எங்களுக்கு தெரிந்தது. எனவே நிச்சயமாக மாணவர்களுக்கு என்ற ஒரு சஞ்சிகையை நாங்கள் உருவாக்க வேண்டும், அதை மாணவர்களுக்கு கொண்டு சேர்க்க வேண்டும் என்ற எங்கள் அவாவின் வெளிப்பாடுதான் எண்ணம் போல் வாழ்க்கை இளையோர் சஞ்சிகை. இந்த சஞ்சிகையிலே குறிப்பிடத்தக்க சொல்ல வேண்டிய இன்னொரு விடயமும் இருக்கின்றது. நூல் கொண்டு செயற்பா நூல் கொண்டு நிமிர் செயல்பாடுகளில் நாங்கள் ஈடுபடும் பொழுது மாணவர்கள் எங்களுக்கு ஒரு இரண்டு பாடவேளைகளுக்கு எங்களுடன் இருப்பார்கள். அப்பொழுது நாங்கள் மாணவர்களை உடனடியாக குழுக்களாக பிரித்து தலைப்புகள் கொடுப்போம். கொடுக்கும் தலைப்புகள் சம்பந்தமே இல்லாமல் தான் இருக்கும். ஏனெனில் எங்களுடைய தேவை மாணவர்கள் சிந்திக்க வேண்டும், தங்களுடைய சுய ஆற்றலை வெளிப்படுத்த வேண்டும் என்பதாகத்தான் இருக்கும். எனவே நாங்கள் சம்பந்தமே இல்லாமல் தலைப்புகள் கொடுத்தோம். ஒரு பாடசாலையில் கொடுத்த தலைப்பு வாழை தோட்டத்தில் வளையாத கோப்பை. உண்மையில் இதுதான் தலைப்பு. இன்னொரு சந்தர்ப்பத்திலே நான் கொடுத்த தலைப்பு என்னை துரத்தும் பச்சை செருப்பு. இப்படித்தான தலைப்புகளை தான் நான் மாணவர்களிடம் கொடுத்தேன். ஆனால் அந்த தலைப்புகளில் ஒரு இருபது நிமிடத்தில் மாணவர்களால் ஆக்கங்களை படைக்க முடிந்தது. கதைகள் எழுதினார்கள், கட்டுரைகள் எழுதினார்கள், கவிதைகளும் எழுதினார்கள்.
சம்பந்தமே இல்லாத தலைப்பு தான். ஆனால் அவர்களின் சிந்தனைக்கு எட்டிய விடங்களை வைத்துக் கொண்டு அவர்கள் கதைகளை, கட்டுரைகளை, கவிதைகளை எழுதினார்கள். அப்படியாக மாணவர்கள் எழுதிய கதைகளையும் கட்டுரைகளையும் பிரசுரித்து மாணவர்களுக்கு ஊக்கமளிக்க வேண்டும் என்ற எண்ணத்தில் அப்படி மாணவர்கள் எழுதி எங்களுக்கு தந்த கதைகள், கட்டுரைகள் சிலவும் இந்த சஞ்சிகையிலே பிரசுரிக்கப்பட்டு இருக்கின்றது. இந்த வாழை தோட்டத்தில் வளையாத கோப்பை என்னும் கதையை அந்த மாணவர் எழுதியது மிகவும் சுவாரஸ்யமான கதை. அது தலைப்பை நான் கொடுத்து இருபது நிமிடங்கள் ஆகிவிட்டது. அனைத்து குழுக்களும் எழுதிவிட்டார்கள். அந்த மாணவன் மட்டும் எழுதவில்லை, அந்த குழுவே எழுதவில்லை. அவர்கள் அப்படியே வரிசையில் இருந்தார்கள். அங்காலே மூன்று மாணவர்கள் தங்களுக்குள்ளே ஏதோ விளையாட்டு, இங்காலே ரெண்டு மாணவர்கள் மட்டும் அக்கா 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 தலைப்பை மாத்தித்தாங்கன்னு கேட்டுக்கொண்டே இருந்தார்கள். அஞ்சன மாட்டோம். பட் எல்லா குரூப்புக்கும் கொடுத்த தலைப்பிலே அவர்கள் எழுதிட்டார்கள், நீங்களும் எழுதுங்கள் ரெண்டு. ஆனா கடைசி அஞ்சு நிமிஷத்துல அந்த மாணவன் என்ன யோசித்தானோ தெரியாது. ஆனால் அவர் எழுதின கதை உண்மையில் சிறப்பான கதை. அதை வாசித்தவர் அந்த இடத்திலே இருந்த தமிழ் ஆசிரியர் தில்லைநாதன் பவித்ரன் சார். அவரே அந்த கதையை வாசித்து ஆடி போயிட்டு, இப்படியும் என்ன மாணவர்களுக்கு திறமை இருக்கிறதா என்று யோசிக்க வைத்த ஒரு கதை கடைசி அஞ்சு நிமிஷத்துல அந்த மாணவன் எழுதினது. எழுத்து பச்சை குப்பை, எனக்கே வாசிக்க கஷ்டமா தான் இருந்தது. ஆனா நல்ல கதை, மாணவர்கள் எழுதுகிறார்கள். என்னோட இடத்திலே நாங்கள் போன பொழுது கதை கவிதை தான் எழுத போறோம் என்றார்கள். சரி எழுதுங்கள் என்று கொடுத்து விட்டு வந்துட்டேன். ப்ரோக்ராம் முடிஞ்சு நாங்க வெளியில போய்க்கலாம், அக்கா பேப்பரை தாங்க, இன்னும் ஒரு பந்தி எனக்கு பாரு, இதை நான் எழுதி தாரேன். நான் வெளியில வந்த அப்புறம் பேப்பரை வாங்கி கீழே எழுதி தந்தாங்க. அப்படிப்பட்ட திறமை உள்ள மாணவர்கள் நம் மத்தியில் இருக்கிறார்கள். அவர்களுக்கான திறமை வெளிப்பாட்டுக்கான களத்தை ஏற்படுத்தி கொடுக்க வேண்டியது எங்களது கடமை. எனவே அந்த வகையிலே இத்தனை பேரின் கனவுகள், எண்ணங்கள், ஆசைகளை தாங்கிய எங்கள் எண்ணம் போல் வாழ்க்கை இளையோர் சஞ்சிகை தற்சமயம் வெளியீடு காண இருக்கின்றது. எனவே அதை வெளியிட்டு வைக்குமாறு எங்கள் அமைப்பின் தலைவர் கனக தீபகாந்தன் அவர்களை அழைத்து நிற்கின்றோம். இணைந்து செயற்பட்டுக் கொண்டிருக்கும் சட்டத்தரணி ஐஸ்வர்யா, ஆசிரியை மங்களேஸ்வரி, ஆசிரியர் சம்பூரன் சமரன் கரிதரன் அவர்களையும் அழைத்து நிற்கின்றோம். அவர்களுடன் எங்களுடன் நூல் கொண்ட நிமிட செயற்பாடுகளை தொடர்ந்து பணியாற்றி வரும் எழுத்தாளர் மதன் அவர்களையும் அழைத்து நிற்கின்றோம். தொடர்ந்து பிரதிகளை பெற்றுக் கொள்ளுமாறு நாங்கள் கனிவுடன் அழைத்து நிற்பது எமது நிகழ்வின் சிறப்பு விருந்தினராக கலந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கும் எங்கள் ஆசான் திருகோணமலை தமிழ் சங்கத்தின் தலைவர் திருமலை நவம் ஐயா அவர்களை. தொடர்ந்தும் பிரதிகளை பெற்றுக் கொள்ளுமாறு நாங்கள் அழைத்து நிற்பது திருகோணமலை இளையோர்களுக்காகவும் திருகோணமலை எதிர்கால சந்ததியினருக்காகவும் தொடர்ந்தும் உழைத்துக் கொண்டிருக்கும் தளம் கட்டமைப்பின் இயக்குநர் வைத்தியர் ஹயக்ரீவன் அவர்களை.
களம் அமைப்பினால் விருட்சம் என்னும் சஞ்சிகையும் வெளியிடப்படுவது குறிப்பிடத்தக்கது. எனவே அதனையும் மாணவர்கள் அனைவரும் வாசித்து பயன்பெற வேண்டும் என நாங்கள் தெரிவித்துக் கொள்கின்றோம். தொடர்ந்தும் நாங்கள் அழைத்து நிற்பது திருகோணமலையிலே பாரம்பரிய கலை கலாச்சார விழுமியங்களை மேம்படுத்தும் செயற்பாடுகளில் தொடர்ச்சியாக ஈடுபட்டுக் கொண்டிருக்கும் அகரம் மக்கள் கலைக்கூடத்தின் நிர்வாக இயக்குநர் யோகச்சந்திரன் அவர்களை. தொடர்ந்தும் பிரதிகளை பெற்றுக் கொள்ளுமாறு நாங்கள் கனிவன்புடன் அழைத்து நிற்பது திருகோணமலை வலயக்கல்வி பணிமனையின் தமிழ் கல்வி பணிப்பாளர் ரவீந்திரன் ஐயா அவர்களை. தொடர்ந்தும் பிரதிகளை பெற்றுக் கொள்ளுமாறு நாங்கள் கனிவன்புடன் அழைத்து நிற்பது மூத்த எழுத்தாளர் நசீர் ஐயா அவர்களை. தொடர்ந்தும் பிரதிகளை பெற்றுக் கொள்ளுமாறு நாங்கள் கனிவன்புடன் அழைத்து நிற்பது திருகோணமலை நூலகர் அவர்களை. தொடர்ந்தும் பிரதிகளை பெற்றுக் கொள்ளுமாறு செல்லிதாசன் ஐயா அவர்களை அழைத்து நிற்கின்றோம். தொடர்ந்து பிரதிகளை பெற்றுக்கொள்ள வருமாறு தயாளலிங்கம் ஐயா அவர்களை அழைத்து நிற்கின்றோம். தொடர்ந்தும் பிரதிகளை பெற்றுக் கொள்ளுமாறு நாங்கள் ஞானராசா ஐயா அவர்களை கனிவுடன் அழைத்து நிற்கின்றோம். தொடர்ந்து பிரதிகளை பெற்றுக்கொள்ள வருமாறு மதிபாலசிங்கம் ஐயா அவர்களை கனிவுடன் அழைத்து நிற்கின்றோம். தொடர்ந்தும் பிரதிகளை பெற்றுக்கொள்ள வருமாறு கிண்ணியா கலைச்சுடர் இலக்கிய மன்றத்தின் சார்பில் திருமதி சித்தி சபீனா வைத்துள்ள அண்ணன் அவர்களை அழைத்து நிற்கின்றோம். தொடர்ந்தும் பிரதிகளை பெற்றுக்கொள்ள வருமாறு முருகானந்தம் ஐயா அவர்களை அழைத்து நிற்கின்றோம். தொடர்ந்து பிரதிகளை பெற்றுக்கொள்ள வருமாறு நேற்றைய தினம் எங்களுக்கு நடுவராக செயற்பட்டு எங்களை சிறப்பித்த கவிச்சுடர் சிவரமணி அம்மா அவர்களையும் அழைத்து நிற்கின்றோம். தொடர்ந்து பிரதிகளை பெற்றுக்கொள்ள வருமாறு சதீஷ்குமார் வைத்தியர் அவர்களை அழைத்து நிற்கின்றோம். வைத்தியர் சதீஷ்குமார் அவர்களை அழைத்து நிற்கின்றோம்.
தொடர்ந்து பிரதிகளை பெற்றுக்கொள்ள வருமாறு திரு கேசிகன் இளமுருகநாதன் அவர்களை அழைத்து நிற்கின்றோம். தொடர்ந்தும் பிரதிகளை பெற்றுக்கொள்ள வருமாறு எங்கள் அமைப்பின் போஷகர் கவிஞர் செல்லிதாசன் ஐயா அவர்களை கனிவன்புடன் அழைத்து நிற்கின்றோம். தொடர்ந்தும் நமது அமைப்பின் போஷகராக தொழிற்பட்டுக் கொண்டிருக்கும் வங்கியாளர் ரகுராம் அவர்களை அழைத்து நிற்கின்றோம். ஐயா கூட்டிக் கொண்டு வாங்க.
அது கோவத்துல.
தொடர்ந்து பிரதிகளை பெற்றுக்கொள்ள வருமாறு திரு கதீஷ்குமார் அவர்களை அழைத்து நிற்கின்றோம். தொடர்ந்து பிரதிகளை பெற்றுக்கொள்ள வருமாறு எழுத்தாளர் மதன் அவர்களை அழைத்து நிற்கின்றோம். சஞ்சிகைகளை பெற்றுக்கொள்ளுமாறு நாங்கள் கனிவன்புடன் அழைத்து நிற்பது சம்பூரணி என அழைக்கப்படும் அதிபர் சுஜந்தினி யுவராஜா அம்மணி அவர்களை. நேற்றைய தினம் எங்கள் பேச்சு போட்டியானது திருமதி சுஜந்தினி யுவராஜா அம்மணி அவர்கள் அதிபராக கடமையாற்றிக் கொண்டிருக்கும் திரு கோணலிங்க மகாவித்தியாலயத்திலே இடம்பெற்றது. அதற்கான ஏற்பாடுகளை செய்து தந்தமைக்காகவும் அவர்களுக்கு எங்கள் மனமார்ந்த நன்றிகளை தருணத்திலே நாங்கள் தெரிவிக்க கடமைப்பட்டிருக்கின்றோம். நன்றி. மாணவர்களுக்கும் பெற்றோர்களுக்குமான சஞ்சிகை பிரதிகள் உங்கள் ஆசனங்களில் வந்து வழங்கப்படும். சஞ்சிகைக்கான விலை ரூபாய் இருநூறு. எனவே அதனை செலுத்தி பெற்றுக் கொள்ளுமாறு கனிவன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம்.